Guys, எல்லாருக்கும் வணக்கம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு டு புதுக்கோட்டை டு லடாக் பயணத்தில் குஜராத்தில் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக் தாலுக் அங்கே இருக்கக்கூடிய மொராய் வில்லேஜ் அப்படிங்கிறது தான் அங்கே தான் இருக்கோம். மொராய் வில்லேஜில் இருக்கோம். அங்கே தான் ஒரு ஸ்கூலில் வந்து பிரின்ஸிபல்கிட்ட கேட்டோம். நைட்டு ஒரு 9 மணி ஆச்சு. இங்கே எல்லாம் கூட்டமாக இருந்தாங்க, ஏதோ ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இங்கேயே தங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு ப்ரைவேட் இல்லைங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். நீட்டாக இங்கே குஜராத்தில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலு எப்படி இருக்குது. காலையில் வெள்ளன 6 மணிக்கெலாம் பிடி சார் வந்துட்டாங்க. வந்து இங்கே இது பண்ணிகிட்ருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஏதோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம். ஸ்கூலு சூப்பராக இருக்குது. ஸ்கூலை ஒரு தடவை காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே தான் நம்மளை அலோவ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹெல்மெட்டில் இங்கே வச்சு பேக்கெலாம் இங்கே வச்சுருந்தேன், இப்போ தான் எடுத்து வச்சேன். இந்த ஃபேனு இருக்குது பார்த்தீங்களா, ஃபேன் கொடுத்து இந்த இடத்துல படுத்துக்கிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு இதான் பிரின்ஸிபல் சாரோட ரூமு. இந்த கிழமை இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்காக இதை பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. சரஸ்வதி ஃபோட்டோ. இங்கே ஸ்கூலை பாருங்கள் மக்களே, சூப்பராக. கைஸ், காலையில் எல்லா பசங்களும் ரெடி ஆகிட்டாங்க. Hi brother, happy Independence Day, happy Independence Day, happy Independence Day, happy Independence Day. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க மக்களே ஸ்கூலில். பாய் கைஸ், இன்னைக்கு குஜராத்தில் தான் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். 69வது சுதந்திர தினம் தானே இது?
ஆமாம், 69வது சுதந்திர தினம் தான். இங்கேயே செலிப்ரேட் பண்ணிட்டு போயிடலாம் மக்களே. ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. We are Indians. S, குஜராத்தில் மக்களே காலிலேருந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. அங்கே பிடி சார்லாம் காலைல 6 மணிக்கு 5 மணிக்கே வந்துட்டு இந்த ஃப்ளாக்லாம் ரெடி பண்ணுறாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜு, ஸ்பீக்கரு எல்லாமே இருக்குது. பசங்கள்லாம் கிளம்பி வந்து பரபரப்பாக இருக்காங்க. நானும் ஐசாவும் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃப்ளாக் செரிமனியை பார்க்கறதுக்காக. எப்படி ஃபீல் பண்ணுற?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஸ்கூல்ல நான் ஸ்கூல் போகும்போது செலிப்ரேட் பண்ணது. இப்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் மறுபடியும் ஸ்கூல்ல இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுவும் மொழி தெரியாத ஒரு ஊர்ல. I feel very proud.
Thank you so much. ஏன்னா பிறந்த ஒவ்வொருவரும் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு தருணம் இந்த நாள் வந்து. ஏன்னா மறக்க முடியாத ஒரு நாள். அதனால தான் இதை இந்தியா முழுவதும், நாடு முழுவதும் இந்த நாளை கொண்டாடுறாங்க. ஸ்கூல், காலேஜு, ஆஃபீஸு, அதுவும் இல்லாமல் பார்டர், இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸு எல்லா இடத்துலையும் கொண்டாடுவாங்க. ஏன்னா இது சும்மா நமக்கு கிடைச்சதில்லை இந்த சுதந்திரம். பல பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காங்க. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த நம்ம சுதந்திர தினம் கொண்டாடுறோம். அதனால் ஸ்கூல்லலாம் ரொம்ப டீச்சர்ஸ்லாம் வந்து காலையிலே எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தது, ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு வேறு ஒரு மொழி, வேறு ஒரு மாநிலத்தில் வந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. கைஸ் எல்லாம் ரெடியாக இருக்காங்க எப்படி பண்ணதுக்கு.
கைஸ், ஃப்ளாக் ஏற்ற போகிறாங்க மக்களே. எல்லாருக்கும் அவங்க சுதந்திர போராட்ட கமாண்டர் அவர் பக்கத்தில் இருக்காங்க. அவங்க ஊரோட தலைவர் கொடி ஏற்றிட்டாங்க. எல்லாருக்கும் ஃப்ளாக்ஸு.
Bharat Bhagya Vidhata Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladi Taranga Shubh Name Jage Jab Shubh Ashish Mage Gahe Jab Jaya Gada Jana Gana Mangala Nayak Jaya He Bharat Bhagya Vidhata Jaya He Jaya He Jaya He Jaya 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 He Jaya Jaya Bharat Jaya. Guys, flag ceremony முடிஞ்சுச்சு. ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு நேஷ்னல் ஆந்தம் பாடும்போது. ஏன்னா மொழி தெரியாத ஊரில் இந்த சின்ன குழந்தைங்களோட செலிப்ரேட் பண்ணுறோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே நேஷ்னல் ஆந்தம் பாடும்போது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஒரு மெமரபிள் டே, மெமரபிள் ஆக்குனதுக்கு.
એક સ્પર્ધા રમતગમતનું આયોજન કરવામાં આવ્યું છે, જેને ખેલ મહાકુંભ કહીએ. એ ખેલ મહાકુંભની અંદર જે દિવ્યમ ચિંતનભાઈ, જે આપણી આ શાળાનો વિદ્યાર્થી છે, જે બેડમિન્ટન ટેબલ ટેનિસની અંદર પ્રથમ નંબરે આવે છે, તો આ વિદ્યાર્થી એ મોગર કુમાર ગૌરવ કહેવાય. તો એ વિદ્યાર્થીને આ શાળાના પરિવારના તમામ સદસ્યો, એસએમસીના સદસ્યશ્રીઓ, ગ્રામજનો વતી એમને આપણે
થોડું અંતર રાખો, છૂટા છૂટા ઉભા રહો. બધા ધીરે ધીરે આવો, થોડી આગળ આવો.
आओ हम मिलजुल के बोले अब तो यारा, अपना जहां है सबसे प्यारा। आओ हम मिलजुल के बोले अब तो यारा, अपना जहां है सबसे प्यारा। हमने कहा है जो तुम भी कहो।
Kumar Parmar, જમાઈ સાહેબ શ્રી પ્રકાશકુમાર મણિકાંતજી પરમાર, ભત્રીજા શ્રી યશવીર પ્રકાશકુમાર પરમાર અને તેમના મોટા ભાઈ સ્વર્ગસ્થ દિલીપસિંહજી આશાભાઈ મૈડા વેદાલંકાર ની પુણ્ય સ્મૃતિમાં ગંગા સ્વરૂપ તેમના ધર્મપત્ની ઇન્દિરા દેવીજી દિલીપસિંહજી મૈડા તરફથી આ રૂપિયા 1,16,000 આપણને પ્રાપ્ત થયા છે, જે સમગ્ર દાન વિદ્યાર્થીઓના ચોપડા માટે આપણે ઉપયોગમાં લીધું.
Guys, independence day celebration பண்ணியாச்சு. இது பிரைமரி ஸ்கூலு நேற்று நாங்கள் அது வந்து ஸ்கூலு, அங்கேயும் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணியாச்சு.
ત્યારબાદ આપણા જ શાળાના ભૂતપૂર્વ વિદ્યાર્થીઓ.
ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பாட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் மக்களே. கிளம்புது கொடு, என்கிட்ட கொடு. Guys, happy Independence Day all. இந்த ஸ்கூலில் நம்ம ஃப்ளாக் ஏற்றி செலிப்ரேட் பண்ணோம். பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம நாலஞ்சு பாட்டு பாட்டோம். டைம் ஆயிடுச்சு, நம்ம இங்கேருந்து மூவ் ஆகிற நேரம் வந்துருச்சு. கைஸ், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க போகலாம். நம்ம அம்மா எப்போதுமே சாப்பிட வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க நமக்கு. போய் சாப்பிட்டு கிளம்பலாம் வாங்க.
நான் அங்க நிக்கிறாரு பாரு. எங்க நிக்கிறாரு? அங்க நிப்பாட்டு, அங்கிட்டு. எல்லாமே இடைஞ்சலுக்கு தான் எனக்கு வச்சிருக்கியாடா?
Nice function. Guys, அண்ணன் நமக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க சாப்பிடுவோம்.
கை கழுவுறதெல்லாம் இல்லையா?
This is Moraj sir. Nice to meet you. Happy Independence Day once again. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக. நைட்லாம் நமக்கு இவங்க தான் ரூம் தங்கத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க ஸ்கூலில். ஆமாம், சாப்பிட்டோம். இந்த ஏதோ சாப்பாடு கடை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு வாங்கி தரேன். நல்லா எல்லாமே பாசமாக இருக்காங்க மக்கள்.
அருண் இங்க
வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஏதோ வந்து இது கொடுத்துருக்காங்க, மோர் மாதிரி இருக்குது காலையில்.
அருண் சாப்பிட்டு Arun.
Sir, thank you sir, thank you so much.
வா மக்களே, சூப்பராக இருக்குது. கைஸ், ஊரே பரபரப்பாக இருக்குங்க. எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஊரில். ஊரவே ஒரு நல்ல ஊர், கிராமம் அது. இந்த கிராமம் நல்லா பாசமாக இருக்காங்க எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா ரேஸ் ஓட்டிகிட்டு இருக்காங்க இண்டிபெண்டன்ஸ் டேக்காக. அதான் நின்றுட்டோம், போனோம்னா தூக்கிட்டு போகிறாங்க போல். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே இருந்து போகலாம். பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்காங்க.
ஆனா போலாமா?
மக்களே, ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டேன். நல்லபடியாக இண்டிபெண்டன்ஸ் டேலாம் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சார்ஜில் அந்த பேகுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் கட்டி வைப்பேன். ஆனால் இப்போ இன்றைக்கி என்னென்னா அவசரத்தில் அங்கே கட்டிட்டேன். அது எப்படியோ வர்ற வழியில் விழுந்துருச்சு மக்களே. நாங்கள் ஒரு தெரியாமல் ஒரு 20 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிட்டு பார்த்தா அங்கே இருந்துச்சு. 20 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிட்டோம். மறுபடியும் தேடி வந்தேன் ரிட்டர்னில். டீ குடிக்கிறதுக்காக நிற்கிறேன். என்னன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். 20 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்து சரி எப்படியாவது கண்டுபிடிச்சி நான் ரோட்டில் கிடக்குன்னு சொல்லிட்டு வந்து தேடி வந்தால் ஒரு பிரிட்ஜுக்கு கீழே வந்து இருந்துச்சு. பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்டு ஒரு கடை எடுத்து வச்சுருந்தாங்க, சாத்தி வச்சுருந்தாங்க. அப்பாடா கிடச்சிச்சிடான்னு சந்தோஷத்தில் போய் எடுத்து பார்த்தா உள்ளிருக்க வந்து 2 சார்ஜரு, இந்த செயினுக்கு அடிக்கிற லூப் ஆயில் வச்சுருந்தேன் செயின், அது சோப்பெல்லாம் இருந்துச்சு.
சோப்பு.
அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. புதுசாக உள்ளது கொஞ்சம் பழம், வாழைப்பழம், அந்த பழம் திருட்டே வந்தோம்ல, என்ன பழம், சேஸ்ட் பழம் பச்சை கலரில், அது மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்குது.
சரி.
மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த பேக் மூடுற அந்த கவரு, பச்சை கலரில் ஒரு கவர் வச்சுருந்தேன், அது மட்டும் தான் இருக்குது. எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க மக்களே. ரொம்ப நேரமாக கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி பார்த்தேன். நகி பேட்டா நகி பேட்டான்ட்டாங்க. சரி வாங்கடா டாட்டா சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். போய் இப்போ அகமதாபாத்தில் நம்ம சார்ஜர் வாங்கணும். டீ வாங்கியாச்சு. அகமதாபாத் இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ சார்ஜர் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பணும்.
Guys, இங்கே தான் சார்ஜர் மிஸ் ஆயிடுச்சு, சார்ஜ் கொடுத்தாங்க. ரொம்ப thank you so much. Bye bye, thank you so much. Guys, பரவாயில்ல, நமக்கு சார்ஜர் கிடச்சிருச்சு, வாங்கியாச்சு. போனது வந்து திருப்பி நமக்கு கிடச்சிருச்சு. ஓகே, 1000 ரூபா இருந்துச்சு சார்ஜர், வாங்கிட்டோம். இங்கேருந்து கிளம்பலாம். நம்ம அகமதாபாத்தில் இருக்கோம் மக்களே, சொல்ல மறந்துட்டேன். நம்ம அகமதாபாத் ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து நம்ம நரேந்திர மோடி ஸ்டேடியத்தை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வீடியோ ஆன் பண்ண.
ஏ மண்ணுடா பூரா. குறுக்கு புண்டை குறுக்கு.
இது கிளாஸ் பிரிட்ஜுன்னு நினைக்கிறேன். கைஸ், அகமதாபாத் வந்துட்டோம். சார்ஜர் வாங்கிட்டு என்ன தொலைஞ்சு இருந்துச்சு. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க இங்கே இந்த பிரிட்ஜு. சரி, அதான் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Sir, bridge name? Bridge name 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 Atal bridge.
Atal Bridge.
Okay, famous.
Atal Bridge. Yes, famous.
இது வந்து அடல் பிரிட்ஜா மக்களே, பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஐஸு அடல் பிரிட்ஜ் மக்களே. காய்ஸ் வெறித்தனமாக இருக்குது, சூப்பராக பார்த்தீங்கன்னா. This glass bridge sir, glass bridge, glass glass கிளாஸா? Upper upper. Oh okay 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 thanks. மக்களே, குஜராத்தில் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். நைட்டில் தான் சூப்பராக இருக்கும். இது ஃபேமஸான ஒரு bridge, Atal bridge, very nice. இங்கேருந்து பக்கம்தான் நம்ம நரேந்திர மோடி ஐயா ஸ்டேடியத்துக்கு போயிட்டு பாட்டு இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க மக்களே. இதுக்கு பேர் Atal bridge, main tourist place. Bike இங்கே நிற்கிறாப்புல பார்த்தாச்சு. இந்த ஆற்றை கடந்து அந்த சைடு போகிறதுக்கு இது கட்டியிருக்காங்க. கைஸ், இந்த பிரிட்ஜு பார்க்கணுன்னா 50 ரூபாயும் டிக்கெட்டு எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வா 2 நிமிஷம் இல்லை வா. கைஸ், சூப்பராக இருக்குது மக்களே, செம்மையாக இருக்குது அடல் பிரிட்ஜு. நாங்கள் அங்கேருந்து பார்த்தோம், உள்ளே வந்தால் தான் நல்லா இருக்கு.
ला ला टिकट ला।
பிச்சோம்
कहाँ से कटाया था? वहाँ से?
50.
हाँ,
That side take coming video YouTube come.
अकेले आया हो? Ticket तो अकेले का है ना?
Yeah, 50 50. Tamil Nadu to Jammu Kashmir bike. மக்களே சூப்பராக இருக்குங்க. இது கீழே இந்த ஆற்றுக்கு நடுவில் கட்டியிருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. கம் கம் காய்ஸ், ஐஸா விட மாட்டேங்கிறேன். கைஸ், அடல் பிரிட்ஜ் நல்லா இருக்கு மக்களே, சூப்பராக நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து வாங்க போகலாம், கிளம்பலாம். நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம ராஜஸ்தான் பார்டர் ரீச் ஆகி ஆகணும். அகமதாபாத்தில் இருக்கோம். Thank you so much.